ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணக்காரர்களுக்கு மட்டும் தெரிந்த செல்வத்தை அள்ளித்தரும் கலசம். தப்பி தவறி கூட வெளியாட்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடிய இந்த கலசத்தை நாம் எப்படி செய்யணும், எங்க வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரங்கள்லாம் உண்மையிலேயே நம்மளுக்கு பணத்தை பெருக்கி தருதா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும். ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கே அது புரியும். ஒரு சிலர் மட்டும் நல்ல வசதியாக பணத்தோட வாழ்கிறாங்க, மீதி பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய பேர் அவங்களோட hard work with smart work, ஏதாவது ஒரு வழிபாடு, தர்ம காரியங்கள், ஒரு வழிபாடுகள், பரிகாரங்கள், இவங்க அதெல்லாம் அவங்க ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க வந்து கரெக்டாக அதை செஞ்சிருவாங்க. அதை வந்து அவங்க எக்காரணத்தை கொண்டும் தவறாமல் அதை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இது அம்பானியாகவே இருந்தாலும் சரிங்க, அவங்கெல்லாம் சூட்சமமான விநாயகர் வழிபாடெல்லாம் செய்கிறாங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய கோடீஸ்வரன்கள், செல்வந்தர்கள் செய்யக்கூடிய ஒரு கலசத்தை தான் இந்த பதிவில் நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இந்த கலசத்தை வந்து நாம தயார் பண்ணி வைக்கும்போது வெளி ஆட்கள் யாருமே பார்க்கக்கூடாது. உங்க வீட்டுக்கு அவங்க கெஸ்டா வர்றாங்க, ஒரு 1 வீக் தங்க போறாங்க அப்படின்னா கூட அவங்க கண்ணுக்கு தெரியாமல் இதை வைக்கணும். அதுதான் இதனுடைய சிறப்பு. வெளி ஆட்களுக்கு ஏன் தெரியக்கூடாது அப்படி சொல்றோம் அப்படின்னா, இதை வந்து நீங்க ஒருத்தங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணலாம். இந்த மாதிரி ரொம்ப அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, என்னோட ஃப்ரெண்டு தான், எனக்கு தெரிஞ்சவங்க தான், என்னோட வந்து சொந்தக்காரங்க, அவங்களும் நல்லா இருக்கணும்னு நான் சொல்றேன் அப்படின்னா நீங்க இது மாதிரி செய்யுங்க, உங்களுக்கும் செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நான் செஞ்சேன், நான் செஞ்சிட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து பணம் பெருகுச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி, இந்த கலசத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண்பானை எடுத்துக்கோங்க. ஒரு மண்பானையில் இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தங்க பொருள் இல்லைன்னா வெள்ளி, இதில் உங்களுக்கு எது உங்ககிட்ட இருக்குதோ அது ஏதாவது ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒரு திருகாணி, மூக்குத்தி, மோதிரம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அதை அந்த பானையில் போட்டுக்கோங்க. அதை போடுறதுக்கு முன்னாடி அந்த பானையை நல்லா முழுவதுமாக கழுவிட்டு கோமியத்தால் ஒரு தடவை அதை கழுவிடுங்க. கழுவிட்டு அதற்கப்புறம் இந்த தங்க பொருளோ இல்லை வெள்ளி பொருளோ ஒன்றும் உள்ளார வச்சுக்கோங்க. அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 101 ரூபாய், 51 ரூபாய், 11 ரூபாய், 501, 1001 அப்படின்னு உங்களுடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் பணத்தையும் உள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு பச்சரிசி அதை வந்து ஃபுல்லாக நிரப்பிக்கோங்க. அதை நிரப்பிட்டு அதை வந்து சிகப்பு துணியால் வந்து அதை மூடிடணும். அந்த பானையை வந்து மூடிடணும். மூடி சிகப்பு நிற நூலினாலேயே கட்டணும். இது பட்டு துணியாக இருக்குது அப்படின்னா ரொம்ப விசேஷம். இல்லைங்க எங்ககிட்ட பட்டு துணியெல்லாம் கிடையாது, சாதாரண காட்டன் துணி தான் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, அதையே நீங்கள் கட்டிக்கோங்க. இதை தயார் பண்ணிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் கொண்டு போய் மகாலட்சுமி தாயாரினுடைய பாதத்தில் வச்சுட்டு என்றென்றைக்கும் எங்கள் வீட்டில் செல்வம் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும், பணம் பல கோடி மடங்கு பெருகணும், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து போகணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பானையை எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்டில் வட கிழக்குல நீங்கள் வச்சாலும் சரி, இல்லைன்னா வடக்கு திசையில நீங்க வைக்கணும். இப்படி நீங்க இந்த இரண்டு திசைகள்லையுமே நீங்க கண்டிப்பாக அந்த மூலையில தான் நீங்க வைக்கணும். அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி வடக்கு திசையில நீங்க வைக்கும்போது வடக்கு திசை யாருக்கு வந்து ரொம்ப விசேஷமானது அப்படின்னா வடக்கு திசையை ஆள்பவர் குபேரர். அப்படி அவர் வந்து வடக்கு திசையில இருக்கும்போது அங்க நம்ம இந்த கலசத்தை வைக்கும்போது நம்ம அதில் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே நம்மளுக்கு பல கோடி மடங்கு வந்து பெருகும். ஒன்று வடக்கு திசையில வைக்கணும், இல்லை வடமேற்கு திசையில. நீங்க இந்த இரண்டு திசைகள்ல தாங்க வைக்கணும். எங்களுக்கு அங்க வைக்கிறதுக்கு இடம் இல்லை, நாங்க வேறு திசையில வச்சுக்கலாமா அப்படின்னா கிடையவே கிடையாது. அந்த திசையில தான் நீங்க வைக்கணும். மண் பானை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதை நம்ம கோமியத்தால வந்து கழுவி இருக்கிறோம். அதுவும் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு பொருள். பச்சரிசி, பணம், தங்கம் இது எல்லாமே மகாலட்சுமிக்கு உகந்த பொருள். இது அனைத்தையுமே நாம வடமேற்கு திசையிலையோ வடக்கு திசை மூலைகள்லையோ நம்ம வைக்கும்போது அதில் சேர்த்திருக்கக்கூடிய பொருட்கள் தனம், தானியம், பணம், தங்கம் இது எல்லாமே நம்மளுக்கு அபரிவிதமாக பெருகக்கூடியது. இத பல பணக்காரர்கள், செல்வந்தர்கள்லாம் சூட்சமமாக செஞ்சுட்டு வர்றாங்க. நீங்க அவங்க வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா தெரியாது உங்களுக்கு. ஆனா உங்க கண்ணுக்கு தெரியக்கூடாதுன்னு அவங்க ஒரு மூலையில அதை வச்சிருப்பாங்க. அது ஏதாவது ஒரு பொருள் வச்சு அதையெல்லாம் மறைச்சிருப்பாங்க. இதெல்லாம் அவங்க சூட்சமமாக செய்யக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள் இது அனைத்துமே வந்து நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு 4 பேருக்கு சொல்லும் போது அவங்களும் பயனடையும் போது நம்மளுக்கும் அது மகிழ்ச்சியாக இருக்கிறது இல்லைங்களா? இத மாதிரி நிறைய செல்வந்தர்கள் வந்து சூட்சமமான வழிபாடுகள்லாம் செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அது ஒன்னொன்னா நம்ம பதிவுல பார்க்கலாம். இதை வந்து நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்க. ஏன்னா எனக்கு நம்பிக்கை இல்லை, இந்த பானையை தூக்கி கொண்டு போய் நான் வடக்கு திசையில வச்சுட்டா என் வீட்டுல செல்வம் கொட்டிடுமா அப்படின்னு நிறைய பேர் விதண்டாவாதத்துல கேள்வி கேட்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நம்முடைய முன்னோர்கள் முன்னெல்லாம் பானையில தான் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு வந்தாங்க. புளி, உப்பு, தானியங்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கா பானையில வச்சிருப்பாங்க. இந்த மண் பானையில வைக்கும் போது அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால நம்முடைய முன்னோர்கள் செய்ததே அப்படியே அதை வந்து அவங்க நிறைய பேர் வந்து இதுல நார்த் இந்தியன்ஸு இவங்கெல்லாம் நிறைய ஃபாலோ பண்ணுவாங்க. சிகப்பு நிற துணி அப்படிங்கிறது மங்களத்தின் நிறமாக இருப்பதினால் அந்த சிகப்பு நிற துணியை வந்து நம்ம பயன்படுத்துறோம். இப்படி நம்மளுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக இருந்தாலும் சரி அவ்வளவு சக்தி வாய்ந்தது. சரிங்க, இப்ப இதை எந்த நாட்கள்ல செய்யலாம்? நீங்க வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு நீங்க என்றைக்கு சுத்தமாக இருக்கிறீங்களோ அந்த நாள்ல நீங்க செய்யலாம். வெள்ளிக்கிழமையில செய்யலாம், பௌர்ணமி நாட்கள்ல செய்யலாம். வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக செய்வது இன்னுமுமே நம்மளுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி கடன் தீரணும் அப்படின்னாலும் சரிங்க, இதை தாராளமாக செய்யுங்க. ஏன் அப்படின்னா கடன் தீருவதற்கு நம்மளுக்கு பணம் தான் முதன்மையாக தேவைப்படுகிறது இல்லைங்களா? அப்ப நம்மளுக்கு பணம் வரவு அதிகரித்து விட்டது அப்படின்னாலே நம்ம தானாகவே வந்து கடன் எல்லாம் திருப்பி அடைச்சிருவோம். அதனால கடன் தீரணும், செல்வம் பெருகணும், பணத்தோஷங்கள் பண தடைகள்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறவங்க அனைவருமே இந்த கலசத்தை செய்யுங்க. இது பெரிய பானையா தான் வாங்கி செய்யணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. சின்ன பானை, அந்த சுப்பு சாமானமெல்லாம் வச்சு விளையாடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சின்ன பானையா இருந்தா கூட போதுமானது. அதுக்குள்ள இப்ப நான் சொல்லியிருந்திருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் வச்சுட்டு சிகப்பு நிற துணியால மூடிட்டு அதை உங்க வீட்டுல வடமேற்கு திசை வடக்கு திசையில வைங்க. இதை வந்து உங்க வீட்டுக்கு வரக்கூடிய ஆட்களுக்கு தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு இதை வச்சுட்டு வேற ஏதாவது இதற்கு மேல ஏதாவது ஒரு பொருட்களை வச்சு நீங்க மறைச்சிடலாம். அது உங்களுடைய விருப்பம். ஆனால் யாரு கண்ணுக்கும் தெரியக்கூடாது நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்றீங்க பணவரவிற்காக அப்படின்னு நீங்க தெரிஞ்ச க்ளோஸ் ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் சொல்லாதீங்க. ஏன்னா அதுவே ஒரு பெரிய கண் திருஷ்டியாக மாறக்கூடும். அதனால இதை நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் செய்யுங்கள். சத்தியமா சொல்றேங்க, உங்களுக்கு நிச்சயம் பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோட செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.